குருவே, என்னுடைய மகளுக்கும் தோலில் கைகளில் தோல் உரிதல் அலர்ஜி பிரச்சனை இருக்கின்றது. அப்பனே, இதற்கும் காரணம் எண்ணெய் தானப்பா. உணவில் எண்ணெயை குறைத்து கொண்டாலே நோய்கள் வராதப்பா. செயற்கையை நாடி நாடி அனைத்தையும் மனிதர்கள் நோய்களை வரவழைத்துக் கொள்கின்றார்கள் என்பேன் அப்பனே. யான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் அப்பனே, நிச்சயம் தனில் கூட புற்று மண்ணை உடம்பில் பின் அதாவது ஐந்து நிமிடங்கள் அல்லது பத்து நிமிடங்கள் பூசி ஊற வைத்து நிச்சயம் தனில் கூட அவை மட்டும் இல்லாமல் வேம்பு வேப்பிலையை அரைத்து உடலில் பூசி இலைகளையும் கூட பின் நன்முறையாகவே அறிந்தும் கூட அதைதன் கூட ஐந்து நிமிடங்கள் பத்து நிமிடங்கள் பின் உடம்பில் அதாவது கசக்கி அதாவது பின்ன ஊற வைத்து நிச்சயம் தனில் கூட சில மூலிகைகளால் ஆன பொடிகளை ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு, துளசி, வில்வம், வேப்பிலை, பயத்தமாவு, கடலை மாவு, பூலாங்கிழங்கு உள்ளிட்ட ஸ்நான பொடி இதில் நீரில் விட்டு நீராடி வந்தாலே நிச்சயம் பின் நீராடி வந்தாலே போதுமானது. பின் இதை ஏற்கனவே உரைத்தேன். நிச்சயம் தனில் கூட அவை மட்டும் இல்லாமல் சூரியன் பின் அதாவது சூரிய வெளிச்சத்தில் நிச்சயம் அதாவது அனுதினமும் சூரிய நமஸ்காரம் செய்து கொண்டே வந்தால் இதனால் நிச்சயம் தனில் கூட மாற்றங்கள் ஏற்படும் என்பேன் அப்பனே. அதிகாலையில் எதை என்று சூரியன் முன்பு நின்றால் அம்மையே, சூரியனின் வெளிச்சத்தில் இருந்து வரும் சக்திகள் தோளில் படும் பொழுது அவை மாறும் என்பேன். அதிகாலையில் சூரியனை பார்த்து நின்று வந்தாலே போதுமானது அம்மையே. அது மட்டும் இல்லாமல் இது அனைத்து நோய்களுக்கும் பின் தீர்வு.